ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு குட் நியூஸு. ஸோ அதாவது யூஜிடிஆர்பிக்கான கலந்தாய்வு தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த யூஜிடிஆர்பிக்கான கேஸ் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. ஸோ இப்போ தான் அது வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தடையாணையெல்லாம் வந்து விலக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க யூஜிடிஆர்பி சம்மந்தமாக. ஸோ அது என்ன ஒரு பத்திரிகை நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க, அதை படிக்கிறேன் பாருங்கள். பள்ளி கல்வி இயக்கக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அரசு, நகராட்சி, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பிட 2023ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமன போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்டுள்ள பணி நாடுனர்கள் பட்டியலில் உள்ள நபர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளவாறு நடைபெற உள்ளது. இது சார்ந்த பாடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பணி நாடுனர்கள் கலந்தாய்வு நடைபெறும் மையங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட கடிதம் CV call letter மற்றும் தற்காலிக தெரிவு கடிதம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லெட்டர் ஆகியவற்றுடன் வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்செய்தி குறிப்பினை கலந்தாய்விற்கான அழைப்பு கடிதமாக கருதி கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள நாளில் கலந்தாய்வில் கலந்து கொண்டு தங்களுக்குரிய பள்ளியினை தெரிவு செய்திடுமாறு பணி நாடுனர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது இந்த ப்ரெஸ் நியூஸை என்னவா எடுத்துக்க சொல்கிறாங்க, கலந்தாய்விற்கான அழைப்பு கடிதமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ வரும்பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய சான்றிதழ், அசல் சான்றிதழ் மற்றும் நகல் சான்றிதழை எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து CV call letter, provisional selection letter எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே நடைபெறும் கலந்தாய்வு கவுன்சிலிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் 3ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 3 வந்து தமிழ் வந்து 1 to 200 பேருக்கு, 201 to 400 பேருக்கு வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா ஹையர் செகண்டரி ஸ்கூல். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து CSI Pain matric higher secondary school. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே செப்டம்பர் 3ஆம் தேதி 1 to 270 இங்கிலீஷ்க்கு நடக்குது. அடுத்து மேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா Vidyodaya girls higher secondary school September 3ஆம் தேதி 1லேருந்து 241 சீரியல் நம்பர் வரைக்கும் நடக்குது. அடுத்தது சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் government girls higher secondary school Ashok Nagar. So இதுவும் செப்டம்பர் 3ஆம் தேதி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி எல்லாமே வந்து சீரியல் நம்பர் 1 to 70 வரைக்கும் நடக்குது. அடுத்து 3/9/2025, அதாவது செப்டம்பர் 3ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜிக்கு 71லேருந்து 130 சீரியல் நம்பர் வரைக்கும் நடக்குது. ஸோ இதில் பாட்டனிக்கு மட்டும் 71லேருந்து 120 வரைக்கும் நடக்குது. அடுத்தது 4ஆம் தேதி 2 நாட்கள் சயின்ஸ் நடக்குது. 131லேருந்து 220 ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. அடுத்தது அதே மாதிரி மதியம் செப்டம்பர் 4 மதியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 221லேருந்து 296, கெமிஸ்ட்ரி வந்து 221லேருந்து 293 வரைக்கும். அடுத்து லேடிங் வில்லிங்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் செப்டம்பர் 3ல் வந்து ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி 1 to 200, 1 to 109 வரைக்கும். அடுத்து ஹிஸ்ட்ரி வந்து 3/9/2025. அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 3ஆம் தேதி சிஎஸ்ஐ இவார்ட் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஐஇடிஎஸ் ஆல் சப்ஜெக்ட்டு. அடுத்து வந்து model school all subject. So இவங்களுக்கு நடக்குது. ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனீங்களோ நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. போய் பக்கத்தில் நியர்பை ஸ்கூலை சூஸ் பண்ணுங்கள். ஆல் the best. உங்களுடைய பணி சிறக்க நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங். Thank you to all.